வணக்கம், என்னோடய பேர் சந்தானம். நான் மூலக்குளம் பாண்டிச்சேரியில் இருக்கேங்க. இப்போ இந்த மாடி தோட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேங்க. இதனுடைய ஆர்வம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பொதுவாக வந்து புதினா வந்து எங்கள் வீட்டில் வந்து சட்னி வாங்கி கடையில் வாங்கி சட்னி அரைச்சாங்க. இப்போ அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு பூச்சி மருந்துனுடைய ஸ்மெல் பயங்கரமாக இருந்தது. அப்புறம் வெளியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஏதாவது பூச்சி மருந்து அடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு வெளியில் போய் சுற்றி பார்க்கும்போது இல்லை. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தபோது தான் இன்னும் அதிக ஸ்மெல் இருந்தது. அப்படியே தூக்கி அதை வெளியில் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த ஏன் நம்மளே ட்ரை பண்ணக்கூடாது ஆர்கானிக்காக அப்படின்றதுனால நான் பேசிக்காக வந்து அப்பா வந்து விவசாயி, விவசாய குடும்பத்தில் இருந்தனால நாங்கள் தனியார் உத்தியோகத்தில் இருந்தனால இங்கே எங்களுக்கு போதுமான விவசாய நிலம் இல்லாதனால ஏன் நம்ம மாடி தோட்டத்தையே வந்து ஒரு சின்ன மாடி தோட்டமாக க கன்வெர்ட் பண்ணக்கூடாது, மாடியாக ஐடியலாக இருக்க இடத்த அப்படின்றது ஐடியாவில் இதை கன்வெர்ட் பண்ணோம். ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா புதினால தான் நாங்கள் ஆரம்பித்தோம். அப்புறம் படிப்படியாக எல்லா காய்கறிகளையும் பண்ணி இப்போ இதுக்கு வந்து உறுதுணையாக வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இங்கே கேவிகேயில் வந்து இப்போ பிரின்ஸிபலாக இருக்கக்கூடிய விஜயகுமார் சார் வந்து எங்களுக்கு நிறையா ஊக்கம் கொடுத்தாரு. அதே போல் டிபார்ட்மெண்ட் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற ஏடி சார் மிஸ்டர் வேதாச்சலம் அவங்களும் வந்து எனக்கு நிறையா ஊக்கம் கொடுத்தாங்க. இது இப்படி இருக்கும்போது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருந்தது. அப்புறம் எங்களுடைய குழு சார்பாக, அதாவது இது ஒரு நாங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம். அப்புறம் இதுக்கு வந்து புருவரன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒருத்தர் இருக்காருங்க நயினார் மண்டபத்தில் இங்கே பாண்டியில். அவரும் நானும் கலந்து கட்டி சரி இது பண்ணலாம் அப்படிங்கும்போது அவர்கிட்ட வந்து நான் ச நிறையா விஷயங்கள் கற்றுக்கிட்டேன், என்கிட்ட வந்து அவர் நிறையா விஷயம் கற்றுக்கிட்டாரு. அப்புறம் இப்படியே இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணால் நாளடைவில் நம்ம இலவசமாக இதை வந்து எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கணும், நம்மள மாதிரி நிறைய பேர் பயனடையணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணாங்க, இன்றைக்கி வந்து ஒரு நூற்றி ஐம்பது பேராக வந்து இதை குழுவாக்கி இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து அவங்கவுங்க விஷம் இல்லாத காய்கறிகள் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் குழுவினுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா என் மாடி என் தோட்டம் அப்படின்னு ஒரு குழு வச்சுருக்கோங்க. அதில் வந்து நான் பொதுச் செயலாளராக இருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க இலவச ச சேவை தாங்க இது. அதாவது நாம் வச்சுருக்கிறோம் விஷமில்லாத காய்கறிகள் நம்ம சாப்பிட்றோம், பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் சாப்பிடணும், பாண்டிச்சேரியே வந்து இயற்கை முறையில் மாற்றணும் அப்படின்றதுனால எல்லாருக்கும் அது இலவசமாக கொண்டுட்டு போகணும் அப்படின்ற நோக்கத்தில் வந்து இது குழுவாக்கி இன்றைக்கி ஒரு நூற்றி ஐம்பது பேர்கிட்ட இந்த குழுவில் இருக்கோம். இது ஒவ்வொரு நாத்தியமும் பார்த்தீங்கன்னா மத்தியானத்தில் போயிட்டு அவங்களுடைய தோட்டத்தில் போய் பார்த்து அவங்கள்ட்ட இருக்கிற புதிய தொழில்நுட்பம் என்னவோ நாங்கள் கற்றுக்கிட்டு எங்களால் முடிஞ்ச தொழில்நுட்பங்களை அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து ரெண்டு காய் காய்க்கிற இடத்துல நாலு காய் எப்படி காய்க்க வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் அதை யோசனை பண்ணிகிட்ருக்கோம். அது நிறைய பேர் வந்து இப்போது ரெண்டு பேர் மூணு பேரில் ஆரம்பித்தது இன்றைக்கி நூற்றி ஐம்பது பேர்கிட்ட குழுவில் வந்திருக்காங்க. எல்லோரும் அவங்கவுங்க ஒரு தன்னிறைவு அடைஞ்சிருக்காங்க, ரொம்ப திருப்தியாக வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா டெமோ பண்ணுவோம். நாங்கள் garden விசிட்டுக்கு போய் பார்க்கும்போது எங்கள் குழுவில் வந்து ஒரு இப்போ செடி வைக்கணும்னா செடியை வந்து எப்படி வைக்கணும், அதில் என்னென்ன போடணும் அப்படின்றது, செடிக்கு பண்ணக்கூடிய பாட் மிக்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாமே நாங்கள் பண்ண சொல்கிறோம். அதுக்கப்புறம் மேல் உரம் என்ன கொடுக்கணும், அதாவது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க இயற்கை முறையில் பண்ணுறதுனால இது மேலடி என்ன கொடுக்கணும், இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகாவியம் எப்படி பயன்படுத்துறது, அதே போல் சூடோமோனாஸ் விரிடி எப்படி பண்ணுறது, மலாட்டை புண்ணாக்கு வேப்ப புண்ணாக்கு எப்படி கண்ணி பண்ணுறது, இந்த மாதிரி பலவிதமான உரங்களை வந்து இயற்கை முறையில் வரக்கூடிய உரங்களை எப்படி பண்ணிக்கிறது அப்படின்றது பண்ணி தரோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாற்றுக்கள், விதைகள், கன்றுகள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஷேரிங் பேசிஸில் ஒரு இடத்துல எங்கே உற்பத்தி பண்ணுறாங்களோ அங்கே போயிட்டு இருந்து வாங்கிட்டு வந்து எங்கள் குழுக்கு வந்து அது காஸ்ட் டு காஸ்ட் ப்ரைஸில் வந்து நாங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எங்களுக்கு வந்து இதில் வந்து எல்லா வித என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ஏழு வகையான கீரைகள் இருக்குங்க. இதில் நாங்களே வந்து எடுத்துக்கிறோம். இதில் அதிகமாக வரதுனால என்ன பண்ணுறோம், அக்கம் பக்கத்தில் வந்து இதை நாங்கள் சேல்ஸும் பண்ணுறோம். இதில் ஒரு உபரி வருமானமும் எங்களுக்கு கிடைக்குதுங்க. காய்கறிகள் பார்த்திங்கன்னா அதே போல் இருக்குது. காய்கறிகளும் எங்களுக்கு தேவையானதை எடுத்துக்கிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உபரியாக வரதை வந்து வெளியில் கொடுக்குறோம். சில நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் எக்ஸ்சேஞ்சும் பண்ணிக்கிறோம். அவங்கள்ட்ட இருக்கிறது இப்போ எங்கள்கிட்ட காய் தக்காளி அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒருத்தர்கிட்ட கத்திரிக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குன்னா இதை கொடுத்துட்டு அதை நாங்கள் வாங்கிக்கிறோம். பண்டை மாற்று முறை மாதிரி நாங்கள் அதையும் பண்ணிக்கிறோம். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு நாலு விதமான விஷயங்கள் வந்து எங்களுக்கு இதில் வந்து தென்பட்டுருக்காங்க. ஒன்று வந்து விஷம் இல்லாத காய்கறியும் நம்ம சாப்பிட்றோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை பண்ணுறதுனால ரோட்டில் போய் வாக்கிங் போகிறத விட நம்ம மாடியிலே நம்ம இடத்துலையே அதுக்கு வந்து ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதை அதை நம்ம பண்ணிக்க முடியும். மூணாவது பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரூம் டெம்பரேச்சர் கிட்டத்தட்ட ரெண்டுலேருந்து மூணு டிகிரி வந்து நம்மளுக்கு குறையிறதா கண் கூட பார்க்க முடியுது. நாலாவது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலீவர். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு மார்க்கெட்டிங் ஜாபில் இருக்கேன். நானும் வந்து பார்த்திங்கன்னா டார்கெட் ஓரியன்ட் அதெல்லாம் போய் முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்தால் எப்படி ஒரு குழந்தைய பார்த்தா எவ்வளோ ரிலாக்ஸேஷன் ஆகுமோ இந்த செடியை பார்க்கும்போது அந்த அளவுக்கு நம்மளால் ரிலாக்ஸேஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து இதில் நிறையா இருக்குங்க. இதை இந்த நோக்கத்தில் தான் நம்ம வந்து இப்போ எல்லாருக்குமே வந்து இதை கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. maadi thottam வந்து நான் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு விளையாட்டாக தான் ஆரம்பிச்சுங்க. நம்மள்ட்ட கிடைக்கக்கூடிய இப்போ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பையன் ஸ்கூலுக்கு போன வந்து பேக்ஸ் நிறையா இருந்ததுங்க. எல்லாம் எம்டி பேக்ஸ் எல்லாமே வீணாக போயிட்டு இருந்தது. அந்த பேக்கில் மண் ஃபில் பண்ணி அதே போல் தாம்பூல பைகள் அந்த மாதிரி பேக்கெல்லாம் ஃபில் பண்ணி அதில் வந்து செடிக்கு வளர ஆரம்பித்தோம். அது அப்புறம் வீட்டில் கிடந்த நிறையா டப்பா டப்பாலாம் நிறையா இருந்தது. இதில் வந்து அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது, உடல் உழைப்பு மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா நான் வந்து அந்த மாதிரி செடிகள் ஆரம்பித்தேங்க. அப்புறம் பார்க்கும்போது நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. என்னோடய ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்க ஆரம்பித்தாங்க. என்னப்பா கண்ணாபின்னான்னு வச்சுருக்க ஒரு ஆர்டினரியாக ஒரு நல்லா நீட்டாக வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னும் போது சரி அதுக்கப்புறம் அதில் விசாரிக்கும் போது மாடி தோட்டத்துக்குள்ள மாடியில் தோ செடி வைக்கிறதுக்குன்னு க்ரோ பேக்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா அந்த பெயிண்ட் வாளிகள், வாட்டர் can இதெல்லாம் வீணாக போனதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சேங்க. அந்த பெயிண்ட் வாளியில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு லிட்ரு பெயிண்ட் வாளி எடுத்து வந்து வைக்கும்போது அது போதுமான வேர் பத்தலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க செடிகள்லாம். அதுக்கப்புறம் தான் இந்த க்ரோ பேக் போனோங்க. க்ரோ பேக் பார்த்தீங்கன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு க்ரோ பேக் அளவுக்கு இதில் வந்து வச்சு எல்லா காய்கறி எல்லா கீரைகளும் போட்டிருந்தேங்க. அது ஒரு மூணு வருஷம் வந்து க்ரோ பேக் லைஃப் வந்தது. அதுக்கப்புறம் என்னென்னா இந்த எங்களுக்கு ஏப்ரல் மே ஜூனில் வந்து பார்த்திங்கன்னா அதிக வெயில் இருக்கிறதுனால நிறைய பூச்சி தொல்லைகள் இருக்குது அப்படின்னும் போது ஒரு ரெண்டு மூணு நண்பர்கிட்டையும் டிபார்ட்மெண்ட்டையும் நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து ஷேட் நெட் போடுங்க, பாதி வெயில் வர மாதிரி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், அதில் கொஞ்சம் ஓரளவு கண்ட்ரோல் ஆகும், வெயிலினுடைய தாக்கம் தான் இது, காய் பிடிக்காத காரணம், பூ உதிர்றதுக்கு காரணம் அப்படிலாம் நாங்கள். அதுக்கப்புறம் அந்த ஷேட் நெட் கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணோங்க. ஷேட் நெட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு கீரைகள் அதிகமாக போட்டதில் கொஞ்சம் நல்லா இருந்ததுங்க. படிப்படியாக இப்படி தான் கொண்டுட்டு வந்தோங்க. ஒரே நாளில் கொண்டுட்டு வந்தது கிடையாதுங்க. முதல்ல வந்து ஒரு அஞ்சு க்ரோ அஞ்சு க்ரோ பேக்னா லைக் இந்த தாம்பூல பை, ஸ்கூல் பேகு, வீட்டில் இருந்த வேஸ்ட்டு பெயிண்ட்டு டப்பா, அந்த மாதிரி இதில் ஆரம்பிச்சு தாங்க ஒன்று ஒன்றா படிப்படியாகி அதுக்கப்புறம் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக பண்ணணும் அப்படின்றது தான் இதை கொஞ்சம் கொண்டு வந்தாங்க. மூணு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே பாண்டிச்சேரியில் வருஷம் வருஷம் நடக்கக்கூடிய இந்த ஃப்ளவர் ஷோவில் வந்து என்னுடைய மாடி தோட்டத்தை பார்த்துட்டு முதல் பரிசு அங்கீகாரம் பண்ணாங்க. அதுக்கு மு முக்கிய காரணம் அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஒவ்வொரு க்ரோ பேக் கீழே பார்த்தீங்கன்னா வந்து கீழே கொட்டாங்குச்சி வச்சுருக்கேங்க. அது வந்து எதுக்கு அப்படின்னா ரெண்டு அனுகூலங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தரையினுடைய சூடு வந்து பார்த்தீங்கன்னா செடி வேர்களுக்கு படாது, அது ஒன்றுங்க. ரெண்டாவது வந்து இந்த க்ரோ பேக்கை வந்து நம்ம தூக்கி மாற்றி வைக்கிறோம் அப்படின்னும் போது கையை உள்ளார கொடுத்து எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து அது கொஞ்சம் சௌரியமாக இருக்குது அப்படின்ற ஒரு இன்டென்ஷனில் தான் அதை வச்சேங்க. அது இல்லாமல் அதுக்கு மேலே வந்து மூடாக்கா வந்து இந்த தேங்காய் உரி மட்டைகள்னு சொல்லுவாங்க. அந்த உரி மட்டையை வந்து நிறையா தூக்கி குப்பையில் தான் போகிறோம். அதை நம்ம ஏன் அதை வீணாக்கணும் அப்படின்றதுனால உரி மட்டையை வந்து மேலே வச்சு மூடாக்கா பயன்படுத்தி அதுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி ஊற்றுற மாதிரி எனக்கு ஒரு சௌரியம் தெரிஞ்சுதுங்க. அதை பயன்படுத்தினேன். அதெல்லாம் பேஸ் பண்ணி வந்து எனக்கு அந்த வருடம் வந்து எனக்கு மாடி தோட்டத்துக்கான முதல் பரிசு வந்து எனக்கு கொடுத்தாங்க. இப்போ இப்படி படிப்படியாக பண்ணதுக்கப்புறம் தாங்க நாங்கள் இதில் வந்து எப்படி எப்படி செடிகள் வைக்கணும், இதில் என்ன காய்கள் வேணும், இதில் பெரிய சேலஞ்சிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூச்சி தொல்லைகள் தான் பெரிய சேலஞ்சிங்க. இந்த இயற்கையில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து ஒரு டைம் அடிச்சிட்டோம் விட்டுட்டோம் அப்படின்றது பண்ண முடியாதுங்க. ஒரு மூணு முறை நாலு முறை தொடர்ந்து இயற்கை பூச்சி விரட்டிகள் பண்ணால் தான் வந்து அது கண்ட்ரோலுக்கு வருங்க. அந்த மாதிரி இந்த இங்கே மாடியில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு காய்கறிலேருந்து இங்கிலீஷ் காய்கறிலாம் கூட பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, நூல்கோல், காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு, வெள்ளை வெங்காயம், இந்த மாதிரி எல்லாமே வந்து நாங்கள் வந்து குளிர்கால பயிர்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே கூட பண்ணியிருக்கோம். அதேபோல் கொடி வகைகள் கொஞ்சம் பண்ணோம். இது இரண்டாவது மாடின்றதுனால கொடி வகைகள் வந்து எனக்கு சரியான வரல, ஈல்டு வரலைங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா காற்று அதிகமாக இருந்ததுனால என்னால் வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் சூழ்நிலைகள் உருவாயிடுச்சுங்க. அதில் வந்து காய்கறிகளும் எல்லா காய்கறிகளுமே நல்லா வந்ததுங்க எனக்கு. இதில் சாப்பிடும்போது மார்க்கெட்டில் வாங்க சில காய்கறிகள்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் விளைஞ்சதுன்னா நாங்கள் சாப்பிடுவோம், இல்லை மார்க்கெட்டில் வாங்கி சாப்பிடக்கூடாது அப்படின்றது சிலது வந்து கோட்பாடு நாங்கள் வச்சுருக்கோங்க. ஏன்னா இது இயற்கையில் சாப்பிட்டு பழகப்பட்டதுனால அது மார்க்கெட்டில் இருக்கிறது எல்லாமே வந்து விஷத்தன்மை அதிகமாக இருக்கிறதுனால அதை சாப்பிடக்கூடாது, இதில் நம்ம எப்போ இருந்தாலும் நம்மளே வீட்டிலே வச்சு பண்ணிக்குவோம் அப்படின்ற குறிக்கோளில் நம்ம அதை தான் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ மாடி தோட்டம் அப்படின்ற போது பார்த்திங்கன்னா இப்போ இதில் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு க்ரோ பேக்குக்கு என்னென்ன நம்ம கலக்கணும் அப்படின்னும் போது இதில் வந்து நாங்கள் வந்து தேங்காய் உரிமட்டை அப்படின்றது ஒன்று இருக்குங்க. அந்த தேங்காய் உரிமட்டையை வந்து க்ரோ பேக் அடியில் போட்டுட்டு அது மேலே வந்து பார்த்திங்கன்னா பாட் மிக்சர் அப்படின்றதுல மாட்டு தொழு, மாட்டு சாணம், மக்கின சாணம், அதே போல் பார்த்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தேங்காய் மட்டை தூள், கோகோ பித்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது கேக்கா வசதி உள்ளவங்க கேக்கா உள்ளதையும் வாங்கிக்கலாம். இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தூளும் கிடைக்குதுங்க. அந்த தூளும் வந்து சேகரித்து இந்த பாட் மிக்ஸில் யூஸ் பண்ணிக்கலாங்க. மாட்டு தொழுவும் ஒரு பங்கு, தேங்காய் நார் கழிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை பங்கு, நிலத்து மணல் செம்மண்ணும் மணலை பையனா பாண்டிச்சேரியில் மணல் கிடைக்கிறதுன்றது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. மணல் எந்த விதமான மணல், அந்த களிமண்ணாக இருந்தாலும் சரி, சாதா மணலாக இருந்தாலும் சரி, செம்மண்ணாக இருந்தாலும் சரி, அது ஒரு பங்கு. இது கூட என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேரழுகல் நோய் வராமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்றத அதில் நம்ம சேர்த்துக்கணுங்க. அதை சேர்த்து அது கூட வந்து பார்த்திங்கன்னா சூடோமோனாஸ் அப்படின்ற உரமும் இருக்குது, பயோ ஃபெர்டிலைசர் இதெல்லாமே இதையும் சேர்த்து போட்டு நம்ம என்ன பண்ணோம், ஒரு நாலு அஞ்சு நாளுக்கு முன்னாடி வந்து ஒரு செடி இன்றைக்கி நட போகிறோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு நாளுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும், அந்த செடியை வந்து மண்ணை ஃபில் பண்ணி எடுத்து வச்சிடணுங்க. ஒரு நாலு அஞ்சு நாள் கழித்து நம்ம என்ன விதை போடுறோமோ, வெண்டை போடுறோமோ, கத்திரி போடுறோமோ, தக்காளி போடுறோமோ, என்ன செடியோ விதையோ எது நடுறோமோ அதை வந்து ஒரு அஞ்சு ஆறு நாள் கழித்து நம்ம அதை பண்ணலாங்க. இதை முதல்ல இனிஷியலாக ஒரு புதுசாக ஒருத்தர் மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இது என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நாலு விதமாக பிரிச்சுக்கலாங்க. ஒரு பங்கு கீரை, ஒரு பங்கு காய்கறிகள், இன்னொரு பங்கு பார்த்திங்கன்னா பூச்செடிகள், இன்னொரு ப பகுதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூலிகை ஐட்டங்கள். ஒரு பங்கு வந்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள் போட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி நாள்லேருந்து முப்பது நாளில் வந்து கீரை வகைகள் வந்து ஃபாஸ்ட்டாக வருங்க. அதில் வந்து நம்ம ப்ளஸ் பாயிண்ட் என்ன, மைனஸ் என்ன, நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியுமா, அதுக்கு நம்ம கண்டினியூவாக அந்த மாடி தோட்டத்தை கொண்டுட்டு போக முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு கீரை வந்து ஒரு ட்ரையல் பேசிஸ்ங்க. கீரையில் முப்பது நாள் அறுவடை பண்ண பிறகு நம்மளுக்கு ஒரு சந்தோஷமும் கிடைக்கும், அதனுடைய பலன் அனுபவித்த பிறகு நம்மளுக்கு இன்வால்மெண்ட் அதிகமாக ஆரம்பிக்குங்க. கீரையை முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு உங்களுக்கு வந்து மூலிகை ஐட்டங்கள். மூலிகை எதுக்கு அப்புறம் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா, இப்போ இந்த கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து மூலிகைக்காக எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய துளசி, கற்பூரவள்ளி, வெத்தலை, நொச்சித்தழை, ஆடாத்தொடை இதெல்லாம் வந்து நாங்கள் வச்சுருக்கோங்க. இதை வந்து நிறைய பேருக்கு வந்து இது வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. ரெண்டாவது நம்ம அதை நம்ம சாப்பிடலைன்னா கூட நம்ம அந்த சுவாசம் காலையிலையோ சாயந்தரமோ நம்ம தண்ணி ஊற்ற வரும்போதோ செடியை சுற்றி பார்க்க வரும்போதோ அந்த சுவாசம் நம்மளுக்கு பட்டாலே போதும், நம்மளுக்கு நல்ல சுத்தமான காற்று கிடைக்கும் அப்படின்றது பரம்பரை பரம்பரையாக நம்ம வந்து பெரியவங்க சொன்னது. நம்ம அதை எல்லாத்தையும் மறந்து கிராமத்துலேருந்துட்டு இங்கே எல்லாம் வந்து எல்லாத்தையும் மறந்ததுன்னா இந்த கொரோனா வந்து நம்மளுக்கு அது ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்றிருக்குங்க. அந்த ஏற்படுத்துறதுனால இப்போ அதை மூலிகை வந்து முக்கியம் கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபர் வைக்கிறார் அப்படின்னா ஒரு நூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் வைக்கலாம், இரநூறு ஸ்கொயர் ஃபீட்லேயும் வைக்கலாம். இதுக்காக அதிக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. மொ முதல் வைக்கும்போது கம்மியான ஒரு இருபது க்ரோ பேக்கில் ஸ்டார்ட் பண்ணி ஒரு இருபது பேக் வாங்குறாங்கன்னா ஒவ்வொரு காய்கறிகள் கீரைகள் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு க்ரோ பேக், காய்கறி ஒரு தக்காளி, ஒரு கத்திரிக்காய், ஒரு வெண்டைக்காய் அப்படின்ற மாதிரி அந்த க்ரோ பேக் ஒரு பகுதி. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பூச்செடிகள், சாமிக்கு தேவையானதெல்லாம் பூச்செடிகள் வச்சுட்டு மூலிகை வந்து நம்மளுடைய அன்றாட ஆரோக்கியத்துக்கு அதை நம்ம பயன்படுத்தலாங்க. இதை இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நம்ம லேர்ன் பண்ணிக்க முடியும். அடுத்தது எடுத்த உடனே அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம மாடி தோட்டத்தை வச்சுட்டு அதை பராமரிக்க முடியல அப்படின்னு சொல்லி தூக்கி போடுறதில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிவிட்டு நீண்ட நாள் நம்ம பண்ணிட்டு போகலாம். இதுக்கு வந்து நாங்கள் உறுதுணையாக வந்து என்ன பண்ணிருக்கோம்னா நாங்கள் வந்து எல்லா ஆலோசனைகள் பண்ணித்தரோம். நீங்கள் வந்து மாடி தோட்டம் வைக்கிறீங்கன்னா என்னென்ன மாதிரி பண்ணலாம், இப்போ வெளியில் கிடைக்கிற இடத்துல எங்கே நல்ல ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்றதும் நம்ம வந்து ஆலோசனைகள் கொடுக்கலாம்.
வழிகாட்டுதல் வந்து நல்லாயிருக்கும். அதுபோல் விதைகள் பார்த்திங்கன்னா ரெண்டு கத்திரிக்காய்க்கு, ரெண்டு தக்காளிக்கு, ரெண்டு பச்சை மிளகாய்க்கு வெளியில் போய் ஐம்பது கிராம் நூறு கிராம் விதையை வாங்கி வேஸ்ட் பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு குரூப்பில் வரும்போது கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும் கேட்டிங்கன்னா ஷேரிங் ஆகிடுங்க. இப்போ என்கிட்ட நான் நாற்று விடுவேன், ஒரு இருபது க்ரோ பேக் வேணும் அப்படின்னு சொல்லி நாற்று விடும்போது நான் இருபது க்ரோ பேக்கு மட்டும் நாற்று விட மாட்டேன், ஒரு ஐம்பது க்ரோ பேக் அளவு விடுவேன். ஏன்னா அதில் நிறையா பழுதுகள் இருக்கலாம், சில பேர் வந்து கேட்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இலவசமாகவும் நாற்றுகள் வந்து நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். விருப்பம் உள்ளவங்க அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு காஸ்ட் கட்டிங் கம்மியாகும். ரெண்டாவது இதில் வந்து இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம போய் நான் ஒரு பொருளே வாங்கணும், இப்போ வேப்ப புண்ணாக்கு மலாட்டை புண்ணாக்கு அப்படிலாம் வாங்கும்போது தனித்தனியாக வாங்கும்போது அது தரம் எப்படி இருக்குன்றது வெளியில் தெரிய மாட்டேங்குங்க. நம்ம குழு மூலயமா போகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா தரம் நல்ல தரன்றது ஒன்று தெரிஞ்சுக்கிறோம். ரெண்டாவது ரேட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் அவங்கள்ட்ட வந்து நல்ல ரேட்டுக்கு வாங்க முடியும், நல்ல பொருளாகவும் வாங்க முடியுங்க. அந்த ஒரு அனுகூலம் ஒரு அமைப்பாக போகும்போது நிறையா வந்து வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது நாங்கள் இந்த garden விசிட் அப்படின்றது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வைக்கிறோம். இப்போ இந்த கொரோனானால நாங்கள் இந்த ஒன் இயராக வந்து நாங்கள் செயல்படுத்தலைங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய விழிப்புணர்வு வந்துருங்க. ரெண்டு செடி வச்சவங்க நாலு செடி வச்சவங்களாம் அந்த garden விசிட்டை பார்க்கும்போது என்ன இவ்வளோ பெரிய தோட்டம் வச்சுருக்காங்க, ஏன் நம்மளால் வைக்க முடியாது அப்படின்றது அது ஒரு தூண்டுதலாகவே நிறைய பேருக்கு ஆயிருக்கு. நிறைய பேர் வந்து ரெண்டு செடி நாலு செடி வச்சவங்களாம் இன்றைக்கி வந்து நிறையா இருபது செடி முப்பது செடி அந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ எங்கள் குழுவிலே நாங்கள் என்ன பிளான் பண்ணிட்டோம்னா இது ஒரு மார்க்கெட் கொண்டுட்டு வரணும் அப்படின்றது, இயற்கை முறையில் விளைவிச்ச காய்கறிகள் கீரைகளை வந்து மார்க்கெட்டில் கொண்டு வரணும். ஏன்னா இப்போ நாங்கள் எல்லாமே வெளியில் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து வாங்கிக்கிறாங்க, நான் கொடுத்துட்ருக்கேன். குழுவுக்கு வந்து ஒரு மானிட்ரி ரெவன்யூ. ஏன்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஏதாவது இடுபொருள் வாங்கினா அவங்க கணவரையோ இல்லை மனைவியோ எதிர்பார்த்துட்டு இருக்க சூழ்நிலைகள் இருக்குங்க. இன்றைக்கி இருக்க சூழ்நிலை அதுலேருந்து வருமானம் வந்துன்னா அவங்க தன்னிறைவு அடைஞ்சு அதுலேருந்து அவங்க பண்ணும்போது இன்னும் வந்து அதிகமாக மோட்டிவேட் ஆவாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் இப்போ காலத்தில் நாங்கள் ஏற்படுத்திகிட்டு இருக்கோங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு டிபார்ட்மெண்ட்டில் இருந்தும் சரி, இங்கே கேவிகேலையும் ட்ரைனிங்கும் நாங்களே வந்து எங்கள் குழு நண்பர்களுக்கு வந்து என்னென்ன ட்ரைனிங் நடக்குதோ அதையும் நாங்கள் வந்து எல்லாருக்கும் தெரிவித்து எல்லாரையும் அதை கம்பல்சரி அட்டன் பண்ணணும் அப்படின்றது மாதிரி தெரிய பண்ணி அதில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் போது இப்போ எல்லாருமே வந்து ஓரளவுக்கு இந்த கிட்டத்தட்ட இது மூணு வருஷமாக அந்த என் மாடி என் தோட்டம்ன்றது ஆரம்பித்து மூணு வருஷம் ஆகுதுங்க. இதில் நிறைய பேர் வந்து இப்போ ஓரளவுக்கு அவங்களே ட்ரெயின் ஆகி நிறைய பேர் கைட் பண்ணுற அளவுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா வந்து நிறைய பேர் பாண்டிச்சேரியில் வந்து நிறைய பேர் வரணும். எல்லாமே கவர்மெண்ட்டில் கொடுக்குற சப்போர்ட்டில் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் கிட்டுலாம் வாங்கி வச்சுக்கிறாங்க. ஒரு ரெண்டு மாதம் பார்க்குறாங்க, மூணாம் மாதம் என்னென்னா என்னால் பண்ண முடியலைங்க, எனக்கு தெரியல, அது இல்லை இது இல்லை, விதை சரியில்லை, கன்று சரியில்லை, அது பூச்சி எப்படி அடிக்கிறதுன்னு தெரியல, மண் கிடைக்கல எப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு குழுவாக செயல்படும் போது ஆலோசனைகள் நிறையா கிடைக்கும் போது இன்னும் நிறையா வெற்றியாளர்கள் நிறையா பாண்டிச்சேரியில் உருவாக்கலாம் அப்படின்றது எங்களுடைய நோக்கங்க. இப்போ இந்த ஷேட் நெட் போட்டதனுடைய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மூணு நாளைக்கு ஒரு இடு, நாலு நாளைக்கு ஒரு இடு தான் நான் வந்து தண்ணி ஊற்றுறேங்க. அப்படி ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து வேலைகள் மிச்சமாக இருக்குது. இப்போ நிறைய இடத்துல வந்து என்கிட்ட நண்பர்கள்லாம் சொன்னாங்க, இதில் வந்து நீ அப்படியே சொட்டு நீர் போட்டலாம்பா, ஸ்ப்ரிங்க்லர் போட்டலாம்பா அப்படின்னாங்க. எதுக்கு நான் அந்த இதுக்கு போகலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு செடியை நம்ம டெய்லி தண்ணி ஊற்றும் போது மூணு நாளைக்கு ஒரு தடவை ஊற்றுறோம்னா நேரடியாக பார்க்கும்போது அதில் என்ன சோகமாக இருக்கா, பூச்சி விழுந்திருக்கா, ஏன் இது வந்து செடி காய் காய்க்கல, ஏன் பூ கொட்டி இருக்குது, ஏன் பூ வந்து காய் பழுத்து இருக்குது, இல்லை பூ புழு பூச்சிகள் இருக்கான்றது பார்க்குறதுக்கு வந்து மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ஈஸியாக இருக்குன்றதுனால நான் சொட்டு நீர் போடலைங்க. ரெண்டாவது அதனுடைய இன்னொரு அனுகூலம் என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு ஆக்டிவிட்டி இருக்குங்க. குனியவும் நிமிரவும் தண்ணி பாய்ச்சவும் அப்படி ஒன்றும் போது நம்மளுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருந்தது. ரெண்டாவது களைகள் ஒன்று ரெண்டு இருந்தனால நான் மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் களைகள் வந்து அதிகமாக வராதுங்க. இது களைகள் கற்ற கண் கட்டுப்படுத்துறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து நான் சொட்டு நீர் போடாமல் இந்த மாதிரி பண்ணிக்கிறேங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷேட் நெட் போட்டதுக்கப்புறம் தண்ணி வந்து நான் அளவாக தான் பைப்பில் தான் வந்து நான் ஸ்ப்ரே பண்ணுறேன். பூவாளி மாதிரி ஃப்ளவர் ஒன்று வச்சுருக்கேங்க, ஃப்ளவர் வாஷ் மாதிரி, அதில் வழியாக தான் நாங்கள் ஊற்றுறோம். க்ரோ பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிறதுக்கு ஒன்று விட்டு ஒரு நாள் ஊற்றுறோம். அதுவும் சம்மர் நாள் ஆச்சுன்னா காலையில் காலையில் கம்பல்சரி ஊற்றுறோம். இப்போ நாங்கள் எங்கள் மாடி தோட்டத்தில் எல்லாருக்கும் ரிக்வஸ்ட் பண்ணுறது என்னென்னா சாயந்தரத்தில் தண்ணி ஊற்றாதீங்க, காலையில் ஊற்றுங்க. ஏன்னா சாயந்தரத்தில் வந்து அது சுவாசிக்கும், சுவாசிக்கிறது வந்து தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது மூச்சு திணறல் ஏற்படும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னு சொல்லி இப்போ நிறைய பேர் வந்து சாயந்தரத்தில் தண்ணி ஊற்றுறதும் காலையில் ஊற்றுங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் எங்கேயோ போகிறாங்க வராங்கன்னா இப்போ சாயந்தரத்தில் ஊற்றுங்க, அதிகபட்சம் வந்து காலையில் ஊற்றுங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விளக்கத்தையும் வல்லுநரில் மூலயமா நம்ம ஏற்படுத்திக்கிட்டு அது வழியாக நம்மளை எல்லாருக்கும் எஜுகேட் பண்ணிட்டோம். இப்போ அந்த மாதிரி ஊற்றும் போது எல்லாருக்குமே வந்து நிறையா ரிசல்ட் நல்லா இருக்குது அப்படின்றது ஒன்று சொல்கிறாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் உரம் நம்ம என்னென்ன போடணும், என்னென்ன எந்த நாளில் போடணும் அப்படின்றத ஒரு வழிகாட்டுதலும் வந்து நம்ம ஆலோசனை டிபார்ட்மெண்ட்லேருந்து எடுத்துக்கிட்டு நம்ம அதுவும் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதில் மூலிகைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து பண்ணிகிட்ருக்கோங்க. நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையானது இது எல்லாமே போய் பார்த்திங்கன்னா கடையில் கொடுத்து போய் வாங்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே ரேட் ஜாஸ்தி, ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிறதில்ல சில நேரங்களில். ரெண்டாவது கலப்படம் இல்லாமல் கிடைக்கும். நம்ம வீட்டிலே வைக்கும்போது நம்மளுக்கு கலப்படம் இல்லாமல் கிடைக்குன்றதுனால நிறையா வச்சுருக்கோம். நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கற்பூரவல்லி, வெத்தலை, துளசி, சித்தரத்தை, கீழாநெல்லி, வெட்டி வேர், ரணக்கல்லி, நொச்சி, ஆடாத்தொடா, இந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு ஃபஸ்ட் எய்டு மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்போ எங்களுக்கு கொரோனா டைமில் பார்த்திங்கன்னா இந்த மூலிகைகள் வந்து நிறையா வந்து பயன்பட்டது. நிறைய பேருக்கு வந்து நம்ம இந்த ஒரு காலகட்டங்களில் நம்ம உதவி பண்ணோம் அப்படின்ற ஒரு மன திருப்தியை நம்மளுக்கு வந்து ஏற்பட்டுதுங்க. அதில் இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாடி தோட்டத்தில் வருமானங்கள்னு எடுத்துகிட்டு இப்போ என்னோடய வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வந்து நான் நிறையா எடுத்துக்கிட்டேங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலங்களான பிறகு பார்த்திங்கன்னா நிறைய நான் மாடி தோட்டத்தை கொஞ்சம் அதிக விரிவுபடுத்தும் போது என்ன ஆக ஆரம்பிச்சுன்னா எக்ஸஸ், அதாவது சர்ப்ளஸ் அதிகமாக ஆரம்பிச்சுது. சர்ப்ளஸ் ஆகுதா என்ன பண்ணணுன்ட்டு அப்புறம் என்னுடைய உறவினர்களுக்கு நண்பருக்கு கொடுப்பா, இது சாப்பிட்டு பார்ப்பா எப்படி இருக்குது அப்படின்னு கொடுக்க ஆரம்பித்தோம். இதனோட டேஸ்ட்டே டிஃப்ரெண்ட்டாக தெரிய ஆரம்பிச்சு. ஏன்னா இப்போ கீரைகள் பார்த்திங்கன்னா நிறைய மார்க்கெட்டில் வர கீரைகள் பார்த்திங்கன்னா நிறையா வந்து கெமிக்கல் போட்டு அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அது வந்து வாடக்கூடாது, பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷனாக இருக்கணும்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து கீரைகள் வந்து எடுத்துகிட்டு வந்து விற்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஏன் நம்ம கீரை அதிகமாக ப்ரொமோட் பண்ணக்கூடாது அந்த சிந்தனை வந்து தான் கீரைகள் வந்து குறுகிய காலத்தில் ஒரு வருமானமும் தரும். சீக்கிரம் நம்ம ஒரு செடி வைக்கிறோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் அறுவடை பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு என்கரேஜிங்காக இருக்கும். நம்மளை வந்து நம்மளாலே இதை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படின்றதுனால டக்குன்னு இதை என்ன பண்ணாங்க, கீரையில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணோம். கான்சன்ட்ரேட் பண்ணி இதை நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு மாதத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் கஸ்டமர்ஸ் சொல்லிவிடுவாங்க, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து புதன்கிழமை வந்து எனக்கு இந்த இந்த கீரை கொடுத்துருங்க, எனக்கு இல்லைன்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்த்திங்கன்னா நிறைய கீரைகள் வந்து இப்போ மூலிகை கீரைகளே நிறைய வச்சுருக்கோம். முடக்கத்தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த கீரைகள் வந்து வாரம் வாரம் எங்கள்கிட்ட வந்து ரெகுலராக வாங்குற கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதுபோல் பார்த்திங்கன்னா நாட்டு பொன்னாங்கண்ணி இருக்குங்க, அதை ரெகுலராக வாங்குறேன். அகத்திக்கீரை இருக்குது, அதுவும் ரெகுலராக போயிட்டுருக்கேன். அதுபோல் பாலக்கீரை அதுவும் வந்து நல்லாயிருக்கு. அதான் பருப்பு கீரைன்னு ஒரு ரகம் பருப்பு கீரை இருக்குங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒமேகா வந்து அதிகம் உள்ளது. அதாவது அது நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களுக்கு அது வந்து சால்மன் ஃபிஷ்லேருந்து கிடச்சிருங்க. இப்போ வெஜிடேரியன் பார்த்திங்கன்னா அந்த பருப்பு கீரையில் வந்து அந்த ஒமேகா ஃபேட்டி ஆசிட் வந்து நம்மளுக்கு வந்து உடம்புக்கு நல்லதுங்க. அது அது இந்த கீரை வகையில் கேட்டோம்னா அந்த பருப்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கீரைகளும் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து போகக்கூடியதுங்க. இதில் எனக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்கிறதுனால இப்போ எனக்கு போதுமான இடம் இல்லாதனால இதை வந்து ஃபுல் டைமாகவே என்னால் பண்ண முடியலைங்க. இடம் கம்மியான இருக்கிறதுனால இதையே வந்து நிறைய பேருக்கு வந்து கொடுக்க முடியலைங்க. கீரை இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இதில் நாட்டு கோழி கொஞ்சம் வளர்த்தோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நம்பர் வந்து இதே இடத்துல வந்து நாட்டுக்கோழி வளர்த்துட்டு இருந்தோம். ஒரு ரெண்டு வருடம் என்னால் நடத்த முடிஞ்சுங்க. அதுக்கப்புறம் அதிக வெப்பம் அதிகமாக இருந்ததுனால கோழிகள் வந்து இறக்க ஆரம்பிச்சனால எனக்கு அதில் கொஞ்சம் லாஸ் வந்ததுனால அதில் நிறுத்திட்டேங்க. எனக்கு ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடி தோட்டத்தில் கிடைக்கக்கூடிய வீணாக போன கீரைகள் எல்லாமே அதுக்கு வந்து சாப்பாடு ஆக்கிடுவேன். அதனுடைய கோழி எச்சங்கள் பார்த்திங்கன்னா நான் அதில் தேங்காய் நார் கீழே போட்டு அதில் வந்து நாங்கள் அந்த உரத்தெல்லாம் சேர்த்து நாங்கள் இந்த செடிகளுக்கு வந்து வெளியில் போயிட்டு வந்து இதுக்கு இயற்கை உரம் எடுக்கிறதுக்கு வந்து வெளியில் அவசரப்படாமல் இங்கேயே வந்து நான் இதை ரெடி பண்ணி இதை வந்து என்ரிச் பண்ணி நான் என்னுடைய தோட்டத்துக்கெல்லாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேங்க. இப்போ கீரைகள் வரைக்கும் நல்லா பண்ணிகிட்ருக்கேன். இப்போ புதுசாக வைக்கிறவங்க நிறையா கீரைகள் வந்து இப்போ வந்து நான் ஏன்னா இப்போ டாக்டர்கிட்ட போனீங்கன்னா நிறைய கீரை சாப்பிடுங்க, நிறைய பழம் சாப்பிடுங்க, நிறைய காய்கறி சாப்பிடுங்க அப்படின்றாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காய்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாரம்பரிய காய்கள் வந்து மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க வந்து போடணும். நிறைய பாரம்பரிய காய்களில் என்ன ஒரு அனுகூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காய்கள் வந்து நல்லா தரமான உள்ளதாகவும் கிடைக்கும். இப்போ இந்த மாடி தோட்டத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்கவுங்க டெய்லி ஒரு பத்து செடியோ இருபது செடி அவங்கவுங்களுக்கு இடம் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி வைக்கும்போது அவங்களோட அடுத்த சந்ததிகளுக்கு வந்து இதுதான் கத்திரிக்காய், இதுதான் வந்து மிளகாய், இதுதான் தக்காளி, இதுதான் வந்து வெண்டைக்காய், இது மாதிரி நிறைய காய்கறிகள் கொடி வகையில் என்னென்ன இருக்கும் அப்படின்றது சொல்லலாம். இப்போது இந்த கொரோனா டைமில் வந்து இந்த மூலிகையும் நிறைய இடத்துல வந்து மூலிகை செடிகள் என்னன்றதே தெரியாமல் இருக்குங்க. எது எதுக்கு என்னென்ன பயன்படுத்தணும். இப்போ நீங்கள் கடையில் போய் கேட்டிங்கன்னா எல்லாம் பவுடர் ஃபார்மில் கொடுக்குறாங்க, இல்லை வேறு வழியாக கொடுக்குறாங்க, சில வந்து தழையாக பண்ணணுன்றாங்க. இப்போ அதெல்லாம் வந்து என்னென்னு தெரியாமல் அது அதில் ரெண்டு ஸ்பூனு இதில் ரெண்டு ஸ்பூனு போட்டு கொதிக்க வை, ஆவி புடியுமா இல்லை சூப்பாக குடியுமா அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதிரி நேரடியாக இதான் நொச்சி, இதுதான் வந்து கற்பூரவள்ளி, இதுதான் வெத்தலை, இதுதான் துளசி, இதை சாப்பிட்டா நல்லது, பச்சையாகவே சாப்பிட்டாலே நல்லது அப்படின்றது. ஏன்னா எனக்கு ஒரு வல்லுநர் சொல்லியிருக்காரு, நொச்சியை வந்து கரு நொச்சியை மாதம் ஒரு முறை கொழுந்த தழையை சாப்பிட்டிங்கன்னா வயிற்றுல இருக்க பூச்சி ஒன்று கூட வராது, வயிறு க்ளீனாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லி இதெல்லாம் வந்து அனுபவத்தில் வர்றது தாங்க. இப்போ இது வந்து நானும் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அனுபவத்தில் பண்ணிட்டு தான் இதை நம்மளால் நாலு பேர் வந்து மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றத நம்ம கொஞ்சம் நிறையா பண்ணிகிட்ருக்குங்க. இது இந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து டாக்டர் செலவுகள் வந்து நம்ம நிறையா மிச்சப்படுத்த முடியும். எடுத்தோடனே ஏதாவது ஒரு சளினா உடனே டக்குன்னு போ டாக்டர்கிட்ட போ, உடனே ஒரு ஒரு மெடிக்கலில் ஒரு பில்லு எழுத்துற மளிகை சாமான் மாதிரி ஒரு ஐநூறுரூவா, அதை இசிஜி எடு, அதை எடு, இதை எடு, இத்தனை மாத்திரையை போடு அப்படின்னாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு த கற்பூரவள்ளி, ஒரு துளசி, ஒரு வெத்தலை, இது வரைக்கும் கசக்கி ஒரு ரெண்டு சொட்டு தண்ணியாக ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டாங்கன்னா அந்த சளியில் நிவர்த்தி ஆகிடும். சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காதுங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது நிறையா வந்து இங்கிலீஷ் ஆங்கில மருத்துவத்தில் நிறையா சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இதில் வரும்போது வந்து உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வராது. மாடி தோட்டத்தில் என்னோடய இதில் வந்து கீரைகள், காய்கள், பழங்கள், பூக்கள் இல்லாமல் நான் மர வகைகளும் நிறையா வச்சுருக்கேங்க. இப்போ இதில் பார்த்துட்டிங்கன்னா என்னோடய வீட்டில் வந்து வீடு கட்டும்போது தேவையான அந்த பேரல்லாம் வாங்கி வச்சுருங்க, தண்ணி பிடிக்கிறது. அதெல்லாம் அப்புறம் யோசித்தேன், இது எதுக்கு வேஸ்ட் ஆகாமல் இது என்ன பண்ணலான்ட்டு அதை அப்படியே பேரல்லாம் என்ன பண்ணிட்டேன், மர வகைகள் வைக்கலாம் அப்படின்ட்டு. இல்லை கொய்யா, சீத்தா வச்சுருந்தேங்க. இந்த மழையில் கொஞ்சம் வீணாக போயிடுச்சுங்க. சீத்தா வச்சுருந்தேன், வாழை வச்சுருந்தேன், முருங்கை எல்லாமே வந்து நம்மள்ட்ட வந்து இருக்குங்க. விவசாய குடும்பத்தினால நான் ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஆறரை மணிக்கு நடக்கக்கூடிய இந்த மக்கள் டிவியோடைய மலர் பூமியை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டைரி நிறையா நான் எழுதி வச்சுருக்கேங்க. ஒவ்வொரு விவசாயம் நம்ம நம்ம விவசாயம் பண்ணும்போது, ஏன்னா எங்களுக்கு நிலமும் இருக்குது, நம்ம விவசாயம் பண்ணும்போது இதெல்லாம் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு வளர்ப்பு நிகழ்ச்சி இருந்தாலும் நான் எடுத்துக்குவேன், கோழி வளர்ப்புனாலும் எடுத்துக்குவேன், பன்றி வளர்ப்பு எடுத்துருக்கேன், கொய்யா சாகுபடி, வாழை சாகுபடி, தென்னை சாகுபடி, கரும்பு சாகுபடி, நெல், மணிலா, மரவள்ளி, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ரெண்டு நோட்டு நிறையா இதனுடைய விவசாயிகளுடைய அனுபவ விவசாயிகளுடைய ஆலோசனைகள் எடுத்திருக்கோம். அதே போல் வல்லுநர்களுடைய இதுவும் கூட கான்டாக்ட்ஸ் நம்பர்லாம் எழுதி வச்சுருக்கோம். இது நம்மளுக்கு எப்போ பயன்படுமோ அப்போல்லாம் வந்து பின்னாடி திரும்ப இன்றைக்கி யூடியூப்பு, கூகுள்லாம் இருக்குன்னா கூட இது வந்து நம்ம எழுதி வைக்கிறது என்றைக்குமே சொல்லுவாங்க, ஒரு முறை எழுதுறது பத்து முறை படித்தது சமம் அப்படின்ற மாதிரி ஒரு அனுபவத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம தேவையில்லாமல் அந்த குட் மார்னிங், குட் நைட்டு இந்த மெசேஜெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து போய் டைமை வேஸ்ட் பண்ணுறதோட இந்த மாதிரி ஒரு மாடி தோட்டங்கள் வச்சு அதில் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்கள், அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்க, நாங்கள் மாடி தோட்டம் வச்சுட்டோம் சார், நான் பாட் மிக்சிங் போடும்போது எனக்கு சந்தேகம் வந்துச்சு, எதை முன்னாடி போடணும், தொழு மக்கனை தொழு உரத்தை முன்னாடி போடணுமா, தேங்காய் நாரை முன்னாடி போடணுமா, சூடோமோனாஸை முன்னாடி போடணுமா, விருடியை முன்னாடி போடணுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன பண்ணுறோம், நாங்கள் வந்து அந்த மாதிரி garden விசிட்டில் என்ன பண்ணுறோம், இதுக்கு ஒரு டெமோ அவங்களே பண்ண சொல்லுது. ஒரு இருபது பேர் முப்பது பேர் ஒரு குழுவில் வராங்கன்னா மூணு பேர் மூணு பேராக சேர்ந்து அந்த குழுவில் தனியாக பிரித்து அவங்கவுங்களே நீங்கள் இதை பண்ணுங்கள், இது பண்ணால் உங்களுக்கு செயல் விளக்கம் வந்து சந்தேகங்கள் நிவர்த்தி ஆகும்னு சொல்லி அதே அந்த ஸ்பாட்லேயே பண்ண சொல்லி அவங்க வீட்டில் திரும்ப போய் பண்ணும்போது நிறைய பேர் அந்த மாதிரி நிறையா பண்ணி நிறையா வந்து தெளிவடைஞ்சிருக்காங்க. எங்களோட இன்னொரு இலக்கு அப்படி அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வரக்கூடிய கீரைகள் காய்கறிகள் வந்து ஒரு பொதுவான மார்க்கெட்டை ஒன்று நம்ம பாண்டிச்சேரியிலே ஒரு இடத்துல அதில் ஒரு தள்ளு வண்டியிலையோ இல்லை ஒரு இடத்துல வச்சு அதை சேல்ஸ் பண்ணி உபரி வருமானங்கள் வந்து எல்லா நண்பர்களுக்கும் போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கொஞ்சம் செயல்பட்டுட்ருக்கோம். இது இன்னும் விரைவில் வந்து நம்ம அதை ஏற்படுத்தி எல்லாருக்கும் ஒரு வருமானத்தை கொண்டுட்டு வருவோம் அப்படின்ற ஒரு சிந்தனையில் இருக்கோம். இது எங்கள் கூட சேர்ந்து வாங்க, பயணிங்க, நாங்கள் நிறைய ஹெல்ப் பண்ணுறோம். ரெண்டாவது இந்த வாய்ப்பு கொடுத்த எனது மக்கள் டிவிக்கு நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.